மகா கணபதியை நமக குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை தனி வீடியோ தொகுப்புல கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோட இந்த வீடியோ தொகுப்ப பொது மக்களுக்காக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களாக இந்த விளக்கத்தை தனி வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமான ஒரு நிகழ்வு கிரகணங்கள் தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க அதாவது கிரகண காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திர கிரகணம் நிகழ இருக்குது அப்போ ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி நிமிடத்திலிருந்து மிட் நைட்டில் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் இந்த காலகட்ட வரலும் சந்திர கிரகணமானது அன்னைக்கு நிகழ இருக்கு இது பூரணமான சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுமையான சந்திரகிரணம் பிடிப்பட்ட காலகட்டங்கள் எப்பொழுது அப்படின்னாக்கா தொடங்கக்கூடிய காலகட்டம் ஒன்பது மணி ஐம்பத்தாறில் தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் மிட் நைட்டில் முடிய முடியப்போகுது அதில் முழுமையான பவர்ஃபுல்லாக அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு மணி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரணும் முழுமையான சந்திர கிரகணமாக தெரிய போகுது இது இந்தியாவில் தெரிய போகுது இதுக்கு முன்பாகலாம் நடந்த கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா போன ஒரு இடத்துல நடந்ததெல்லாம் வெளிநாடுகள்ல நடந்ததுனால நமக்கு எதுவும் பாதிப்பு இல்லை ஆனா இந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்துல மட்டும் நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்க போகுது அப்ப இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த கிரகணமாக இருக்கிறதுனால அஹ் பொது கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம் எப்போல்லாம் கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுதோ எந்த இடத்தில் நிகழுதோ அதாவது எந்த நாடுகளில் நிகழுதோ அந்த நாடுகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும் விதிங்க அப்ப ராகு பகவான் கும்பத்தில் நின்று கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சந்திரன் நின்று ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமா இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க போகுது இது பொது மக்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும் ஒரு சில நட்சத்திரங்களுக்கு யோகங்களும் கொடுக்க போகுது அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது நல்லாயிருக்கும் சந்திரகிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறதுனால பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது மக்களுக்கு ஏன்னா அந்த நேரத்தில் மக்கள் அனைவருமே வீட்டு உள்ளதாக இருக்கும் முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த கிரகண தோஷங்களில் கொஞ்சம் வெளியில் வந்து சுற்றி உலாவணும் அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அதோட கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறதுனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம் அதனால் ம அந்த கர்ப்பிணி பெண்களுக்காகவே இந்த வீடியோ கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு நான் இந்த வீடியோவை தொகுப்ப கொடுக்குறேன் அப்போ அந்த கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அன்று பகல் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படுவதற்கு முன்பாக அதாவது பத்து ஒரு பத்து மணிக்கு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்க இருக்குது பத்து மணிக்கு தொடங்குறதாகவே எடுத்துங்களேன் அப்போ அதிலிருந்து நான்கு மணி நேர காலகட்டங்கள் முன்பாகவே உணவை எடுத்துக்கொள்கிறது தான் சிறப்பை தரும் அப்போ அந்த நேரம் நேரத்துல மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குங்க ஆஹ் தண்ணி வந்து அருந்தலாம் அந்த தண்ணியில தர்பை புல் போட்டுட்டு நீங்க வச்சுக்கிறது நல்லா இருக்கும் அதாவது சொல்ல அன்று சாயந்தரம் சூரியன் அஸ்தமனம் முன்பாகவே அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்ற எல்லாருமே உணவை வந்து அழிந்திடுறது சிறப்பா இருக்கும் அதுக்கு ஆறு மணிக்கு பிறக பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உணவு சாப்பிடக்கூடாது அப்ப சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா சரியமான பிரச்சனைகள் ஏற்படலாம் இது சந்திரனால் ஏற்படுறதுனால உணவு சம்பந்தப்பட்ட பிரச்ச தான் பாதிப்புகள் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால ஆறு மணிக்கு பிறகு எந்த ஒரு உணவுப் பொருட்களும் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது அடுத்து தண்ணீர் மட்டும் வேணா தாகம் இருந்தால் அந்த தர்பை புள்ள மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த தர்பை அந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்திக்கலாம் அவ்வப்போது தேவை இருந்தால் மட்டும் இல்லையே அந்த அன்றைய நைட்டு முழுவதும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா உணவு பொருட்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பை தரும் விதிங்க வெளியில வந்து சுற்றி உலாவதை கொஞ்சம் குறைச்சிக்கொள்வது சிறப்பை தரும் அனைத்து மக்கள்களுமே தெரியா சொல்ல வரங்க எல்லாருமே இப்போ வந்து நவீன காலங்கள் வந்துருச்சு இல்லைங்களா இப்போ கிரகணத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு மக்கள் பார்த்தோம் அப்படி அப்படின்னாக்கா அந்த வீடியோ தொகுப்புலாம் கொடுத்துருப்பாங்க சென்னைலாம் ஏற்பாடு செய்திருப்பாங்க பார்க்க இருப்பாங்க அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் மட்டும் அந்த அந்த மாதிரியான தொகுப்புகளுக்கு போகாமல் தான் விசேஷத்தை கொடுக்கும் அதாவது கும்ப வீட்டில் நடக்க இருக்கு இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம் போரட்டாதி உத்திரட்டாதி சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் புனர்பூசம் விஷாகம் மொத்தம் இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களும் கம்பல்சரி வெளியில வராமல் இருந்துக்குங்க கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணுமோ அதே போல சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கர்ப்பிணி பெண்களும் அன்றைய அந்த நேர காலகட்டத்தில் வெளியில வராமல் இருக்கிறது தான் சிறப்பை தரும் அவர்களுக்கு முழுமையான அந்த ஏன்னா அதோட அவங்களோட ஒன்னஞ்சு ஒன்போதுல அதோட கனெக்டிவிட்டியில தான் இந்த ராகு கிரகஸ்த கிரகணமானது தொடங்க இருக்குது அதனால இந்த நபர்களுக்கு மட்டும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் இவர்கள் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும் மற்ற நபர்கள் வெளியில் போகலாம் அதே போல் வயது மூத்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும் இது அப்போ அந்த நேர காலகட்டத்தில் இந்த கிரக காரத்துவம் பெரிய லெவலில் பாதிப்பை தரா மாதிரி உங்களுக்கு தெரியலாம் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு அடுத்த நாற்பது நாட்களுக்கு பிறகுதான் அதோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறத பார்க்க முடியும் இப்போ உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம் உணவு குழாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த நபர்களுக்கு வரலாம் அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த நட்சத்திரத்தை நான் சொன்ன இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் எழுந்து பச்சை தண்ணியில் குளிச்சிட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ண ராகு கேதுவின் கண்ட்ரோலை பண்ணக்கூடிய சக்தி பெருமானுக்கு மட்டுமே உண்டு மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு இந்த கிரகணம் தொடங்க இருக்கு செப்டம்பர் எட்டாம் தேதி என்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு குளிச்சிட்டு நல்லெண்ணி தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்துட்டு வந்தால் இதனால தோஷங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகருக்கு உண்டு ஏன்னா ராகு கேதுவின் ரெண்டு கிரகத்தையுமே அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகருக்கு இருக்கனால அவரோட சொல்லுக்கு கட்டுப்படுறதுனால இந்த ரெண்டு இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க அதே வேளையில் மற்ற ராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புல எதுவும் த தடாதுன்ற விதிங்க அது இந்த கிரகணம் தொடங்கிடுச்சு அப்படின்னாவே அடுத்த அந்த இப்போ ஒவ்வொரு கிரகணமும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர்லாம் ரெண்டு மூணு கிரகணங்கள் தொடங்குனது ஆனால் இந்தியாவில் தெரியல அதனால நமக்கு பாதிப்பு இல்லை அப்போ எந்த நாடுகளில் கிரகணம் ஏற்படுதோ அந்த நாடுகள் கிரகணம் தொடங்கி அடுத்த கிரகண தோஷங்கள் நட உண்டாகக்கூடிய காலகட்ட வரலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும் அப்போ ராகுவினால் இந்த நேரத்தில் தொடங்கிறதுனால கடல் சீற்றங்கள் ஏன்னா சந்திரனோட அமைப்பில் இருக்கனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் கடல் சீற்றங்கள் ஏற்படலாம் பூ அதாவது கடல் அலைகள் பூகம் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அதே நெ நெருப்பினால் பாதிப்பு விமான விபத்துக்கள் இது மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மக்கள் அதுக்கு பின்னர் முக்கியமாக அடுத்ததாக மழை காலங்களும் தொடங்க இருக்குது இல்லைங்களா மழை காலங்களில் நவீனமான ஒரு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு நோய் தொந்தரவுகள் மக்களுக்கு வரதுக்கான இந்த கிரகண தோஷத்தினால மக்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவுகள் ஏற்படலாம் நீரினால் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்போ மழை காலங்களில் மக்கள் குடி தண்ணீர்களை சுத்தமாக வச்சுக்கணும் மழை அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய கால இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்னோட வீட்டை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது தண்ணி புகாத அளவில் வடிகால வடிகால் ஏற்படுத்திக் கொள்வது விஷயத்தை கொடுக்கும் நான் இது சொல்லும் தேவையில்லாத விஷயம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க இதை அனுபவிக்கும் போது தான் அதோட பாதிப்பு தெரியும் அதனால் இந்த கிரகண தோஷங்கள் இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நண்ப ந மட்டும் தயவுசெய்து சொல்ல வரங்க அடுத்து கரெக்டாக இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த கிரகண தோஷம் ஏற்படுது அதுலேருந்து நாற்பது மாத நாற்பது நாட்கள் அப்படினாவே அடுத்து கரெக்டாக மழை காலங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கண்டிப்பாக இந்த வருடத்தில் முக்கியமாக நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகப்படியான மழைப்பொதிவுகளும் சீற்றங்களும் அதிகத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது மக்கள் கவனமாக இருக்குங்க அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன் மற்ற வித்தில எந்த வித்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கர்ப்பிணி பெண்களும் சதயம் புரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கிரக கிரகண தோஷத்தன்று கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வராம இருங்க இரவு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடிய அது முழுமையான சந்திரகணம் அடையக்கூடிய காலகட்டம் பதினோரு மணிலிருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் இருக்கு இந்த நேர காலங்களில் வெளியில் வராமல் இருங்க உணவுப் பொருட்கள் எந்த ஒரு உணவுப் பொருளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் மறுநாள் காலையில் குளிச்சிட்டு விநாயகர் கோயிலில் போயிட்டு விளக்கு போட்டிருந்தாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும் மற்ற விதத்தில் யாருக்கும் எல்லோருக்கும் தோஷம் கிடையாது செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேச ராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த மேச ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகங்களை ஆரையும்போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி வீட்டில் பார்த்திங்க அப்படின்னாக்கா செவ்வாய் பகவான் புதனுடைய வீட்டுல உட்கார்ந்து அப்படின்ற விதிங்க அப்ப ஆறாம் இடமானது செவ்வாய் பகவானுக்கு யோகமான இடம் தான் எந்த எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது ஆனா செப்டம்பர் மாதம் பாத்தீங்க அப்படின்னாக்கா பதிமூணாம் தேதி என்று இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி அடைகிறார் துலாம் ராசிக்கு பயிற்சி அடைய போறார் அப்ப ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை காட்டிலும் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு ஏழாம் இடத்துல இருந்து தன்னோட ராசியை பார்க்கக்கூடிய யோகங்கள் இருக்கனால இந்த வ இந்த மாத காலகட்டங்கள் மேசராசி என்பர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்களாக இருக்க போகுது அப்படின்ட்டு வீங்க நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்களாக உருவாகும் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் இந்த நேர காலகட்டத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வானது ஏற்பட போகுது அதாவது தன் விதியை மதியாய் மதியால் வெல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அப்போ விதியை மதியால் வெல்லணும் பார்த்தோம் இந்த மாத காலகட்டத்தில் கிரகண தோஷங்கள் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி என்று நடக்க இருக்குங்க அந்த கிரகண நேர காலகட்டங்களில் மந்திரங்களை உச்சாடனம் செய்கிறது தனக்கு தேவையானதை பரம்பொருள்கிட்ட நீங்கள் கேட்டுக்கிறது இது மாதிரி ஏதோ ஒரு அந்த தெய்வத்தோட அனுகிரகத்தோடு நீங்கள் அமைதியாக உட்காந்துருந்தீங்க ஒரு மந்திரங்களை உபசரிச்சுட்டு இருக்கிறீங்க எந்த எந்த தெய்வமாக இருந்தாலும் சரிங்க விநாயக பெருமானுக்கான மந்திரமாக இருந்தாலும் சரி காயத்ரி மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் உச்சாடனம் பண்ணிட்டு ஒரு மூணு மணி நேரம் இருந்து இந்த வருடத்தில் எனக்கு இது கிடைக்கணும் அப்படின்னு அப்படின்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் நடக்காத விஷயங்களாக இருந்தாலும் கூட வாழ்க்கையில் தெளிவாக எடுத்துங்களேன் ஒரு நபருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தில் எடுத்துங்க அரசு உத்தியோகம் அந்த நபர் தேவைன்னு ஆசைப்படுறார் ஆனால் அவருடைய ஜாதகத்தில் அரசு உத்தியோகத்துக்கான விதிகளே இல்லை ஆனால் அந்த அரசு உத்தியோகத்துக்காக தான் அவர் படிச்சுக்கிட்டு இருக்கார் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறாருனாக்கா அந்த பரம்பொருள்கிட்ட நீங்கள் வேண்டுதல் எடுத்துக்கணும் கண்டிப்பாக சொல்ல வரங்க எல்லா நேரத்துலேயும் எல்லா கிரகத்தையும் கேட்டது கிடைச்சிடாதுங்க அப்ப கிரகணங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் மந்திரங்களை உச்சாரணம் செய்து அதன் மூலியமா தெய்வத்துக்கிட்ட கேட்டோம்னாக்கா கண்டிப்பாக அடுத்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டத்துக்குள்ளார அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் இந்த விஷயம் தொழில் அமையாத நபர்களும் எடுத்துக்கொள்ளலாம் குழந்தை பேர் இல்லாத நபர்கள் திருமணம் ஆகாத நபர்கள் குடும்பத்தில் பிரச்சனை உள்ள நபர்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த காலகட்டத்தில் செப்டம்பர் ஏழாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சந்திர கிரகணத்தன்று உங்களோட பூஜை அறையில் எந்த உங்களுக்கு பிடித்த ஒரு கிரகமோ அந்த கிரகத்தின் காயத்ரி மந்திரத்தை உச்சாரணம் செய்துகிட்டு அந்த பரம்பல கேட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாவே அடுத்த காலகட்டத்துக்குள்ளார கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு அமைப்பு அப்படின்ட்டு இருக்கிறீங்க இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த யோகங்கள் இல்லை குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு மட்டும் இருக்கு அதுல முக்கியமா ராசி என்பவர்களுக்கு இந்த விதிகள் இருக்கு அதனால உங்களோட பரம்பொருட்ட என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களோ செப்டம்பர் ஏழாம் தேதி என்று நீங்க கேட்டுக்கொள்றது ஏழாம் தேதி என்று சந்திர கிரகணத்தன்று அதாவது ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடம் தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிடம் வரலாம் நடக்க இருக்கு இந்த காலகட்டத்தில் தெய்வத்தின் அனுகரவத்தோட நீங்க இருந்தீங்கன்னாக்கா உங்களோட செயல்கள் எல்லாமே நல்ல விதமா பிரதிபலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் பாத்தீங்க அப்படின்னா அப்படின்னாக்கா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி கேதுவுடன் சம்பந்தம் பெறுகிறார் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறார் இது உங்களோட குழந்தைகள் யாரும் இருக்காங்கன்னா அவங்களுடைய உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது விசேஷத்து கொடுக்கும் மேசராசி என்பர்களின் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா உடல் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது அதுக்கு வந்து விநாயகபுரமான வழிபாடு செய்கிறதே மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கணும் விதிங்க அடுத்து ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாத காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்வுகளோ சுபகாரியங்களோ அழியா சொத்து சேர்க்கை வாங்கணும்னாலோ இந்த மாத காலகட்டத்தில் செய்து கொண்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் இந்த மாத காலகட்டத்தில் உங்களை ஐந்தாம் அதிவு சொந்த வீட்டில் ஆட்சி புலம்புறதுனால எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு திருமணமாகாத நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாத காலகட்டத்தில் சூரியன் புதன் இணைவு பெறுறதுனால திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் ஏற்படலாம் குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு கண்டிப்பாக கொலது கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்கிறத பார்க்க முடியுது அதனால இந்த மாத காலங்களில் முயற்சி எடுங்க தொழில் அமையிலேயே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்தை செப்டம்பர் ஏழாம் தேதி என்று தெய்வ வழிபாடுகள் செய்வதன் மூலமாக உங்களோட முழுமையான உங்களோட பலன்கள் கொள்ள முடியும் விதிங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது சீரும் சிறப்புமா இருப்பீங்க இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் எதுனாக்கா விநாயகபெருமானா இருக்கார் விநாயகபுரம் மனமிருக வேண்டுனால் நீங்க நினைத்ததை சாதித்துக் கொள்ள ஒரு காலகட்டமாக உருவாகும் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவீர்கள் நன்றி வணக்கம்